நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பிரமுகர் நிகழ்ச்சியில் இன்று மழை மூல சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாகவே துறை சார்ந்து வளர்ந்தவர்கள் தங்களுடைய அனுபவங்களை இந்த நிகழ்ச்சியில் பகிர்ந்து கொண்டு இருக்கின்ற இந்த சமூகத்தை ஆரோக்கியமான நல்ல பாதையில் வழிநடத்துகிற ஒரு நிகழ்ச்சியாக இன்றைய பிரமுகர் நிகழ்ச்சி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பயணத்தில் சேர்ந்து பயணிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக இன்றும் கூட ஒரு பிரமுகர் அழைத்து வந்திருக்கிறோம். பொதுவாகவே நாங்கள் பார்க்கலாம், எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் வேறுபட்ட துறைகளை தெரிவு செய்கிறோம். அந்த துறைகளூடாக எங்களை வளர்த்து எங்களுக்கு பின்னே இருக்கக்கூடியவர்களை நாங்கள் வளர்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு முகாமைத்துவ விரிவுரையாளர் ஒருவரை தான் நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம். பொதுவாக இன்றைக்கு பார்த்தால் பல குடும்பங்களில் ஆண்களை இழந்தவர்கள் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் இருக்கிறது. அவர்களுடைய தொழில் முயற்சியின் பிரகாரம் பிள்ளைகளை கற்க வைப்பதும் அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயித்துக் கொள்வதும் என்று பல தளங்களில் இன்றைக்கு சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த சூழலில் இது தொடர்பாக பல்வேறு விளக்கங்களை நாங்கள் அவரிடமிருந்து பெறப்போகிறோம். அதற்கு முன்னதாக இவரை பற்றி ஒரு முன்னோட்ட முறை நாங்கள் பார்த்துவிட்டு இணைந்து கொள்வோம். இன்றைய பிரமுகர் தேவரஞ்சனி சிவாஸ்கரன் 1967ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி நெல்லியடி வாதிரி கரவெட்டி என்னும் ஊரில் பிறந்தார். ஆரம்ப கல்வியை மெதடிஸ்த மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையில் கற்று முடித்த இவர் பின்பு இடைநிலை மற்றும் உயர்தர கல்வியினை நெல்லியடி மத்திய மகா வித்தியாலயத்தில் கற்று முடித்தார். 1993ஆம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் முகாமைத்துவமானி பட்டத்தினையும் பெற்றுக்கொண்டார். 1998ஆம் ஆண்டு ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் PIMM பட்டத்தினையும் பெற்றுக்கொண்டார். தற்பொழுது கொழும்பு பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டத்தினை பெற்றுக்கொள்வதற்காக கற்று வருகின்றார். பெண் முயற்சியாளர்களுக்கான பயிற்சிகளை கொடுத்தல், தொழிலை ஆரம்பித்தல், விரிவுபடுத்துதல் என்று பல்வேறு தளங்களில் சமூகத்தில் இருக்கும் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். பல்கலைக்கழகத்தில் சிரேஷ்ட விரிவுரையாளராகவும் கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற இவர் தன்னை போலவே பிள்ளைகளையும் சமூகத்திற்கு சேவை செய்யும் வல்லவர்களாக உருவாக்க வேண்டும், அந்த சந்தோஷத்தை நிலையானதாக்க வேண்டும் என்று மனம் திறக்கின்றார் இன்றைய பிரமுகர் தேவரஞ்சனி சிவாஸ்கரன். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய பிரமுகர் நிகழ்ச்சியில் உங்களை இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். பொதுவாகவே ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய பிறந்த ஊர் என்று சொல்லுகிற பொழுது மிக பல பசுமையான நினைவுகள் எல்லாம் நினைவுக்கு வந்து போகும். அப்படி பார்க்கிற பொழுது நீங்கள் தற்காலிகமாக அல்லது இப்பொழுது வசிக்கின்ற இடம்தான் திருநெல்வேலியாக இருக்கின்றது. அவை உங்களுடைய ஆரம்ப காலத்தில் நீங்கள் பிறந்து வளர்ந்து கற்ற சூழல், அந்த கிராமிய வாசனை, இவையெல்லாம் எப்படியான நினைவுகளை உங்களுக்கு தந்தது?
மிகவும் ஒரு நல்ல ஒரு நினைவுகளை தந்திருக்கின்றது. உண்மையில் நான் பிறந்த இடம் கதிர்காம கோயிலடி வதிரிகரவட்டி.
நான் எனது குடும்பத்தில் 7 பிள்ளைகளில் ஒரு அங்கத்தவராக இருக்கின்றேன். எங்களது கிராமம் மிகவும் விவசாயத்தை முக்கியமாக கொண்ட ஒரு கிராமமாக இருந்தது. அதில் எமது தந்தையார் விவசாயத்திலும் ஈடுபட்டிருந்தார். ஆனால் ஒரு இளைப்பாறிய ஒரு உத்தியோகத்தர். உண்மையில் நாங்கள் நெல்லியடி மத்திய மகா வித்தியாலயத்தில் எனது கல்வியை தொடர்ந்திருந்தேன். அங்கு நான் ஒரு நல்ல விளையாட்டில் மிகவும் சிறந்த ஒரு போட்டியாளராகவும் ஆர்வலராகவும் இருந்திருந்தேன். அந்த வகையில் நான் நெல்லியடி மத்திய மகா வித்தியாலயத்தில் ஒரு சிறந்த ஒரு மாணவியாக, முதல் தர மாணவியாக வர்த்தகத்துறையிலும் விளையாட்டுத்துறையிலும் அதேவேளை மாணவ தலைவியாகவும் இருந்து மிகவும் பெயர் பெற்றிருக்கின்றேன். அத்துடன் அந்த நினைவுகளுடன் நான் யாழ் பல்கலைக்கழகத்தில் ஒரு முகாமைத்துவ மாணி பட்டத்தினை பெற்றுக்கொள்வதற்காக மாணவியாக உட்புகுந்தேன். அதன் பின்னர் எனது கல்வியை 4 வருடம் சிறப்பாக செய்து முதல் 3 மாதங்கள் தற்காலிக விரிவுரையாளராகவும் பின்னர் நிரந்தர விரிவுரையாளராகவும் நான் தேர்ச்சி பெற்றேன். அதன் ஒரு வருடங்களின் பின்னர் நான் எனது முது மாணி பட்டத்தினை பெற்றுக்கொள்வதற்காக ஸ்ரீ ஜாவர்த்தனபுர பல்கலைக்கழகத்துடைய post graduate institute of management PIM எனது முதுகலை மாணிப்பட்டம், அதாவது முது வியாபார மாணிப்பட்டத்தினை பெற்றுக்கொண்டேன், MBA பட்டம். அதன் பின்னர் நான் திரும்பி யாழ் பல்கலைக்கழகத்துக்கு வந்து சிரேஷ்ட விரிவுரையாளராகவும் முகாமைத்துவ கற்கை நெறியினுடைய தலைவியாக 10 வருடங்கள் தலைவியாக சிறப்பாக செயற்பட்டிருக்கின்றேன். அத்துடன் இந்த விளையாட்டு விஞ்ஞான அலையினுடைய இணைப்பாளராக, விளையாட்டு விஞ்ஞான அலகை ஆரம்பிக்கின்ற பொழுது என்னையே இணைப்பாளராக போட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 வருடங்கள் நான் தொடர்ச்சியான இணைப்பாளராகவும் அங்கு கடமையாற்றி இருக்கின்றேன். இப்பொழுது மனிதவள முகாமைத்துவத்துறையினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளராக தொழிற்பட்டு வருகின்றேன்.
சரி, அதாவது உங்களுடைய இந்த கிராமத்து வாசனை, கிராமத்து வாழ்வு எல்லாம் ஒரு அழகான வாழ்வு, எல்லோருக்குமே அது மறக்க முடியாமல் இருக்குது. இந்த சூழலில் நீங்கள் முகாமைத்துவம் கற்றுக்கொண்டு கற்பித்துக் கொண்டிருக்கிற இந்த சூழலில் சமூகத்தை நோக்கி எத்தகைய செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அதாவது பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், பெண் முயற்சியாளர்களுக்கு இவர்களுக்கும் என்ன மாதிரியான செயற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
இந்த முகாமைத்துவ அறிவையும் அத்துடன் நான் பல்வேறுபட்ட ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன்ஸை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அதாவது பெண்களினுடைய தொழில் முயற்சியினை விரிவுபடுத்துவது தொடர்பாக ஒரு சர்வதேச அதாவது பயிற்றுனராக, முதன்மை பயிற்றுனராகவும் தலைமை ஊக்குனராக காணப்படுகின்றேன். கிட்டத்தட்ட யாழ் மாவட்டத்தில் கிழக்கு மாகாணத்திலும் வடக்கு மாகாணத்திலும் கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட பயிற்சிகளை வழங்கி பல்வேறுபட்ட தலைமைத்துவங்களை கொண்ட பெண் முயற்சியாளர்களுக்கும் ஆண்களுக்கும், அத்துடன் இந்த யாழ் மாவட்டத்திலிருந்து ஏனைய நாடுகளுக்கு சென்று அங்கு செல்ல முடியாமல் திரும்பி வந்த IOM-இனூடாக வந்த பல இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் இந்த தொழில் முயற்சி தொடர்பான பயிற்சிகளை வழங்கி அவர்கள் தங்களது வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்தக்கூடிய தொழில் முயற்சிகளை இப்பொழுதும் அதாவது செயற்பட்டு கொண்டு ஒரு முன் ஆலோசனை வழங்குனராக செயற்பட்டு கொண்டு வருகின்றேன்.
நல்லது. பொதுவாகவே நாங்கள் பல நாடுகளை அல்லது பல நகரங்களை எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் இயற்கையாக மரணம் எய்தியவர்கள் அல்லது நாட்டு அசம்பாவிதங்களால் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் உருவாகிய தன்மைகளும் அதிகமாக இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது இந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு நீங்கள் எத்தகைய தொழில் ரீதியான வழிகாட்டுதல்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது கூடுதலாக வன்னி மாவட்டத்தில் உள்ள கணவனை இழந்த முழுமையாக தங்களது குடும்பத்தை கொண்டு நடாத்துகின்ற பல்வேறு பெண்களுக்கு நாங்கள் இந்த தொழில் முயற்சி தொடர்பான, அதாவது தொழில் முயற்சி ஒன்றினை ஆரம்பித்தல், இருக்கின்ற தொழிலை விரிவுபடுத்தல் தொடர்பாக ரெண்டு விதமான பயிற்சிகளை வழங்கியிருக்கின்றோம். அந்த வகையில் அவர்களுடைய அந்த பயிற்சி உதாரணமாக கோழி வளர்த்தல், ஆடு மாடு வளர்த்தல், மற்ற சிறிய கடைகளை போடுதல், அடுத்தது எங்களது இயற்கை வளங்களை கொண்டு எவ்வாறான சில பொருட்களை உருவாக்குதல், அவ்வாறான பயிற்சிகளை வழங்கி அவர்களுக்கு எவ்வாறு ஏனைய ஆதரவை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அவர்களுடைய வலைப்பின்னலை உருவாக்கக்கூடிய வகையில் அவர்களை ஒரு திறனுள்ள தொழில் முயற்சியாளராக மாற்றுகின்ற எமது பயிற்சிகள் அவர்களுக்கு மிகவும் முக்கியமாக காணப்படுகின்றது. அதாவது சில தலைமைத்துவ பெண்கள் தொழில் முயற்சியாளராக இருந்தும் அவர்களுக்கு சரியான முறையில் வழி நடத்தப்படாததனால் வங்கிகளிடமிருந்தோ ஏனைய அரச சார்பற்ற நிறுவனங்களிடமிருந்து சில நிதி தொடர்பான ஆதரவினை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியினை அவர்கள் இழந்திருந்தார்கள். அதேவேளை தங்களால் செய்யப்படுகின்ற பொருட்களுக்கான சந்தைப்படுத்தல் வசதிகளை செய்வதிலும் மிகவும் பல்வேறுபட்ட கஷ்டங்களை எதிர்நோக்கியிருந்தார்கள். அத்தகைய சவால்களை எவ்வாறு எதிர்கொள்வது, எவ்வாறு தமது செயற்பட்ட பொருட்களை சர்வதேச ரீதியாகவோ அல்லது தேசிய ரீதியாகவோ தங்களுடைய முயற்சிகளை முன்னுக்கு கொண்டு வருதல், மற்றது நிதி தொடர்பான உதவிகளை எவ்வாறு வங்கிகள் மூலம் பெற்றுக்கொள்ளுதல் என்ற தொடர்பான பல்வேறு வகையில் அவர்களுக்கு இந்த தொழில் பயிற்சிகளை வழங்கி இருக்கின்றோம்.
சரி, இதே போல் நாங்கள் பார்க்கலாம். இப்போ அண்மை காலமாக வெளிநாடுகளுக்கு சென்று அங்கே வேலை கஷ்டம் என்பதனால் மீண்டும் திரும்பி நாட்டை வந்தடைந்தவர்களும் அல்லது இன்னும் தாயகத்தை விட்டு வெளிநாடுகளுக்கு செல்ல முயற்சிப்பவர்கள் என்று பல தரப்பிலே இளைஞர்கள் இருக்கிறார்கள். அப்போ இப்படி பார்க்கிற பொழுது இந்த நாட்டிலிருந்து அங்கு சென்று வேலை கஷ்டம் அல்லது பொருளாதாரம் பிரச்சனைகளால் மீண்டும் இங்கே வருகிற பொழுது அவர்கள் தங்களிடமிருந்த உடைமைகளை எல்லாவற்றையும் அடகு வைத்தோ அல்லது ஏதோ வகையில் இழந்துதான் அங்கே வந்து மீண்டு வருகிறார்கள். அப்படி வருகிறவர்களை எப்படி நீங்கள் மீண்டும் பொருளாதாரத்தினூடாக உயர்த்தலாம் அல்லது அவர்களுக்கு முதுகெலும்பாக இருக்கலாம் என்று யோசித்து திட்டமிட்டிருக்கிறீர்கள்?
நான் ஒரு செஃபே நிறுவனத்தினுடைய ஒரு முதன்மை பயிற்றுனராக இருக்கின்றபடியினால் எமது செஃபே நிறுவனமும் பல்வேறுபட்ட தொழில் முயற்சிகளை வழங்கக்கூடிய வகையில் அரசு சார்பற்ற நிறுவனங்களுடன் தமது வலைப்பின்னலை வைத்திருக்கின்றது. அந்த வகையில் IOM நிறுவனம் ஆனது இந்த வெளிநாடு சென்று இடையில் அவர்களால் அங்கால் செல்ல முடியாமல் கினி மற்றது சவுத் ஆப்பிரிக்கா அப்படியான நாடுகளில் அவர்கள் இடை தங்கள் நின்று பின்னர் ஒரு வருஷம் அல்லது 2 வருஷங்களுக்கு பின்னர் இலங்கைக்கு திரும்பி வந்த பொழுது அவர்களை அவர்கள் பொறுப்பேற்று அவர்களுக்கு இவ்வாறான பயிற்சிகளை வழங்குவதன் மூலம் அதேபோல் IOM அவர்களுக்கு 3300 யூரோ 4000 யூரோ என்பன வழங்கி அந்த கொடுக்கப்படுகின்ற பணமானது எங்கள் வழிகாட்டலின் ஊடாக தொழில் முயற்சியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்றும் அதன் பின்னர் அவர்கள் அந்த தொழிலை கட்டாயம் ஆரம்பித்து அதனூடாக தங்களது வளர்ச்சியை அந்த IOM நிறுவனத்துக்கு வெளிப்படுத்துதல் வேண்டும் என்ற ரீதியில் அங்கு சென்ற பல இளைஞர்கள் இன்று தொழில் முயற்சியாளர்களாக வருவதற்கு எமது நிறுவனமும் எம்மாலான பயிற்சிகளை வழங்கி நிறைய உதவிகளை வழங்கியிருக்கின்றது.
நிச்சயமாக இப்படி பார்க்கிற பொழுது நாங்கள் எவ்வளவு புள்ளி விவரத்தை அடிப்படையாக வைத்து பார்த்தால் எவ்வளவு வீதமானவர்கள் இத்தகைய செயற்பாடுகளுக்குள் அல்லது இத்தகைய பயனாளர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள்?
கிட்டத்தட்ட நான் வழங்கிய பயிற்சிகளினூடாகவே கிட்டத்தட்ட ஒரு 150-200 தொழில் முயற்சியாளர்களுக்கு யாழ் மாவட்டம், வவுனியா மாவட்டம் வழங்கியிருக்கின்றேன். அந்த வகையில் அதே போல் பல்வேறுபட்ட முயற்சியாளர்களுக்கு ஏனைய பயிற்றுநர்களாலும் வழங்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு 500-600 பேர்களுக்கிட்ட அவர்கள் இந்த தொழில் முயற்சிகளை ஆரம்பிப்பதற்கு கூடுதலாக மீனவ தொழிலை அடிப்படையாக கொண்ட மீனவர்களும் கரையோர இளைஞர்களும் அதேபோல குடும்பங்கள் கூடுதலாக தங்கள் சகல சொத்துக்களையும் கொடுத்து ஏஜெண்டை நம்பி ஏமாந்து பின்னர் திரும்பி வந்த நிறைய குடும்பங்களுக்கும் இந்த முயற்சிகள் தொழில் பயிற்சிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது.
சரி, அதாவது இப்படியான சூழலில் பார்த்தால் பலர் நன்மை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னொரு கேள்வி எழுகிறது, அதாவது என்னென்னு சொன்னால் இந்த தகவல் எல்லா மக்களையும் சென்றடைந்திருக்கின்றதா என்ற ஒரு திருப்தி இருக்கிறதா உங்களிடம்?
ஆம், அதாவது வந்து IOM நிறுவனம் எல்லா சமுதாய மட்டங்களிலும் இவ்வாறான விழிப்புணர்வு கூட்டங்களையும் இப்படியான பயிற்சிகளின் போது தங்களுடைய அந்த அறிவுரைகளையும் இவ்வாறு கள்ளமாக செல்வது கடினம், அது உண்மையில் எமது இளைஞர்களுடைய வாழ்வை சீரழிக்கின்றது என்பதனை நல்ல முறையில் அவர்கள் எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். இது நிறைய இளைஞர்களுக்கு இந்த செய்தி இந்த பயிற்சி வளங்களினூடாக சென்றிருக்கின்றன.
சரி, இதே போல் பார்க்கலாம், எந்த துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த மனிதர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, சிக்கனமாக பயன்படுத்துதல் அல்லது சரியாக முகாமைத்துவம் செய்தல் என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. அவை கொடுக்கப்படுகிற நிதி வளமோ அல்லது மூலதனமோ இவற்றையெல்லாம் சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். அதே நேரம் சரியான முறையிலே முகாமைத்துவம் செய்ய வேண்டும். நீங்கள் சொல்லுங்கள், இப்போ வழங்கப்படுகிற நிதி எப்படி அவர்கள் சரியான முறையிலே முகாமைத்துவம் செய்வதற்கான பயிற்சிகளை வழங்குகிறீர்களா, அல்லது அவர்கள் அதை எப்படி முகாமைத்துவம் செய்து கொள்கிறார்கள்?
அதாவது எங்களால் இப்போ வழங்கப்படுகின்ற பயிற்சியானது எவ்வாறு ஒரு வியாபார திட்டம் தயாரிக்கப்படுதல் வேண்டும், அந்த வியாபார திட்டத்தில் அவர்கள் என்ன பொருளை அல்லது என்ன சேவையினை ஒரு தொழிலாக கொண்டு ஆரம்பிக்க போகின்றார்களோ அதற்கு ஆக கூடுதலாக தேவையான முதலீடு எவ்வாறு கணிப்பீடு செய்யப்படுகின்றது என்பதனை எங்களால் அறிவுறுத்தப்படுகின்றது. அதன் மூலம் அவர்களால் உருவாக்கப்படுகின்ற அந்த திட்டம் அதை எவ்வளவு விற்பனை, அதாவது தங்களுடைய லாபம் எவ்வளவுத்தை உழைக்கப் போகின்றார்கள் என்பதனை 3 வருடங்களுக்கு அவர்களால் எதிர்கூறக்கூடிய வகையில் அந்த திட்டமான தயாரிப்பதில் நாம் வழிகாட்டிகளாக காணப்படுகின்றோம். அந்த வகையில் என்ன சொத்துக்கள் தேவை, ஆக குறைந்தது எவ்வளவு முதலீட்டை கொண்டு நான் இந்த வியாபாரத்தை தொடங்கலாம், தொழிலை தொடங்கலாம் என்ற அந்த அறிவு புகட்டப்படுவதனால் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த பணம் இன்ன வழிகளில் செலவழிப்பதன் மூலம் தமக்கு முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும், அதேபோல அது சிக்கனமாகவும் சரியான முறையிலும் அது IOMக்கு திருப்பி தமது முன்னேற்றத்தினூடாக காட்டப்படுதல் வேண்டும் என்ற அந்த அந்த கொள்கையினூடாக அவர்கள் சரியான முறையில் செயற்படுகின்றார்கள்.
ஆனால் கூடுதலாக நீங்கள் சொல்வதிலிருந்து நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம், தனியார் நிறுவனங்கள் தான் கூடுதலாக இந்த செயற்பாடுகளை செய்து வருவதாக நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். அதற்கு அப்பால் அரசு சார்ந்த அல்லது அரசு நிறுவனங்கள் இதனுடைய இந்த செயற்பாடில் முனைப்பு தெரிவிப்பதாக இருக்கிறதா?
ஆம், நமது யாழ் பல்கலைக்கழகமும் ஒரு UBL என்ற ஒரு லிங்க் ஒன்றை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். யூனிவர்சிட்டி பிஸ்னஸ் லிங்கேஜ் என்ற ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்றை இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே போல் அதாவது இந்தியாவினூடான ஒரு அக்ரிமெண்ட்டினூடாக NITக்களால் எமது யாழ் மாவட்டத்தில் உள்ள பெண் முயற்சியாளர்களை இனங்கண்டு அவர்களுக்கு சில பயிற்சிகளையும் அவர்களை நாம் இந்த பல்கலைக்கழக வல்லுநர்களால் எவ்வாறு அவர்கள் வழிநடத்தப்பட்டு இந்த சமுதாயத்துக்கு நாம் எவ்வளவு பங்களிக்க வேண்டும் என்ற வகையிலும் பல்வேறுபட்ட செயற்பாடுகளை அரச அல்லது திணைக்கள மன்ற ரீதியில் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதேவேளை கச்சேரி DS ஆஃபீஸினூடாக பல்வேறுபட்ட பயிற்சிகள் இந்த தொழில் முயற்சியாளர்களுக்கு வழங்கப்படுகின்றன. அப்போ தனியார் நிறுவனங்கள் மாத்திரமல்ல, அரச நிறுவனங்களும் இதில் முனைப்பு காட்டுகின்றன.
சரி, எது எப்படியாக இருந்தாலும் இரண்டு தரப்பிலும் உதவிகள் மக்களை சென்றடைகிற பொழுது அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மிக அற்புதமாக அல்லது மிக ஆணித்தரமாக உயர்த்திக் கொள்வார்கள் என்பதுதான் உண்மை. அதைவிட நாங்கள் பார்க்கலாம், நாங்கள் ஆரம்ப காலத்திலே பெண்களுடைய வாழ்க்கையை பார்த்தால் அவர்கள் வாழ்ந்த ஒரு காலம், அப்பொழுது வாழ்ந்த காலம் வேறு, இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் வேறு. இந்த முயற்சியாளர்களாக தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கான இந்த பணமோ அல்லது மூலதனம் வழங்கப்படுகிற பொழுது அவற்றை சரியாக செய்கின்ற மனநிலையில் இன்றைக்கு பொதுவாக பெண்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள்.
அது முற்றுமுழுதாக ஆமண்டு கூற முடியாது. அதாவது வந்து சரியான வறுமை கோட்டுக்குள் உள்ள பெண்கள் இந்த நிலையில் அவர்கள் இந்த பணத்தை முதலில் எடுத்து தங்கள் தொழிலை ஆரம்பிக்கணும் என்று எடுக்கின்றார்கள். பின்னர் அந்த எடுக்கப்படுகின்ற முதல் ஏனைய அவர்களுடைய கடன்களுக்கும் பயன்படுத்தப்பட்டு சில வேளைகளில் அது முயற்சியினை தொடர்ச்சியாக கொண்டு செல்கின்ற தன்மை அற்ற நிலையிலும் பல்வேறுபட்ட தொழில் முயற்சியாளர்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். அதாவது வந்து கிராமிய வங்கிகளினால் கொடுக்கப்படுகின்ற கடன்களை அடிப்படையாக கொண்டு சுழற்சி கடன்களை பெற்ற கூடுதலான பெண் முயற்சியாளர்கள் தங்கள் அந்த சுழற்சி கடனை திருப்பி செலுத்த முடியாத ஒரு நிலைக்கு சென்றதை எங்களால் கண்டுகொள்ளக்கூடியதாக இருந்தது. ஏனெனில் அவர்கள் அந்த தங்களது வாழ்வாதாரத்தை எவ்வாறு செயற்படுத்துவது என்பதனை இந்த தொழில் முயற்சியினூடாக செயற்படாமல் எடுக்கின்ற கடனை அதற்கு பயன்படுத்துவதன் மூலம் தொழில்களை ஆரம்பிக்க முடியாமல் அல்லது ஆரம்பித்த தொழிலை கொண்டு நடாத்த முடியாத ஒரு சூழ்நிலையும் காணப்படுகின்றது.
நான் நினைக்கின்றேன், அதாவது முதலாவது கட்டம் வயிற்று பசி போக்குதல், அதற்காகப்பட்ட கடனை அடைக்கிற செயற்பாடுகளிலே பலர் இந்த கடனை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அது இல்லாமல் தொடர்ச்சியாக வருடம் முழுவதும் அல்லது தாங்கள் வாழுகிற காலம் முழுவதும் வருமானத்தை பெற்று எந்த ஒரு நபருக்கு கீழும் வாழாமல் தங்களுடைய சொந்த காலில் நிற்பதற்கான ஒரு முயற்சியாக இதை கருதி கொண்டு செயற்படுகிற பொழுது நிச்சயமாக எந்த இடத்தில் நாங்கள் வறுமையோ அல்லது உணவுக்கு பஞ்சம் அப்படி என்று சொல்லப்படுகிற ஒரு விடயத்தை கூட இல்லாமல் செய்துவிடலாம். இதை விட நாங்கள் பொதுவாக இனி கல்வி விடயத்துக்குள் வரலாம். இப்படி பார்க்கிற பொழுது இந்த முயற்சி அல்லது தொழில் முயற்சியை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய குடும்ப நிலையில் கல்வி தொடர்பாக முன்னேற்றங்களை ஏற்படுத்துவதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கின்றதா?
கூடுதலாக காணப்படுகிறது. இப்பொழுது யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் எவ்வளவுதான் வறுமையில் இருந்தாலும் தமது பிள்ளைகள் படிக்க வேண்டும், ஒரு அந்த ஒரு தாங்கள் அனுபவிக்கின்ற அந்த கஷ்ட நிலையை அனுபவிக்க கூடாதுன்ற அந்த தலைமைத்துவ பெண்கள் அதை அடிப்படையாக கொண்டு தங்களால் இயன்ற அளவு தொழில் முயற்சியினை ஆரம்பித்து அதனூடாக தமது பிள்ளைகள் சரியான ஒரு அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் முன்னிப்பாக காணப்படுகின்றார்.
சரி, நீங்கள் வழங்குகிற இந்த மூலதனத்தை கொண்டு அவர்கள் ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறார்கள், பொருட்களை உற்பத்தி செய்கிறார்கள். இந்த உற்பத்தி செய்யப்படுகிற பொருட்கள் அடுத்த தரப்பிலே அதாவது விற்பனைக்கு போக வேண்டும் என்ற சூழல் இருக்கிறது. இவற்றை சந்தைப்படுத்துகிற பொழுது இந்த மக்கள் வேறுபட்ட பிரச்சனைகளை எதிர்நோக்குகிறார்கள். எதிர்நோக்குகிற பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு திட்டம் இருக்கிறது? அப்படி சந்தைப்படுத்துவதற்கு இலகுவான வழிகள் இதை பற்றி அதை நீங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறீர்களா?
சந்தைப்படுத்துவது மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. ஏனெனில் எங்களால் உள்ளூரில் தயாரிக்கப்படுகின்ற பொருட்களுக்கான சந்தை வாய்ப்பு ஏனைய இலங்கையினுடைய ஏனைய பகுதிகளிலிருந்து வருகின்ற சிங்கள மக்களினால் அல்லது ஏனைய நாட்டின் மக்களினால் அது வேண்டப்படுகின்ற பொழுதும் அதற்கான சரியான முறையிலான சந்தை வாய்ப்பை பெற்றுக்கொள்வது மிகவும் கடினமாக காணப்படுகின்றது. ஏனெனில் அந்த ஏனைய இடங்களிலால் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கும் எமது யாழ் மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கும் இடையிலான அந்த வேறுபாட்டை எம்மால் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதன் மூலம் அவர்களுக்கு என்ன விதமான திறனான பயிற்சி கொடுக்கப்பட வேண்டும் என்றும், மேலும் பல்வேறுபட்ட பொருட்காட்சிகளை நடாத்துவதனூடாகவும் அந்த பெறுமதி சங்கிலியை ஏற்படுத்துவதனூடாகவும் வெவ்வேறுபட்ட வலைப்பின்னலினூடாக அவர்களுக்கான பொருளை விற்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவதனூடாக இந்த சந்தைப்படுத்தல் தொடர்பாக நாம் பல்வேறுபட்ட சாத்திய பாடுகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கணும். உதாரணமாக புங்குடுதீவு சர்வோதயா பனை வளங்களை அடிப்படையாக கொண்ட பொருட்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்கள் உண்மையில் இப்பொழுது சந்தை வாய்ப்புக்குரிய அந்த கேள்வியை திருப்திப்படுத்த முடியாத நிலையில் பல்வேறு காணப்படுகின்றனர். அந்த அந்த அதன் உண்மையான தாக்கம் என்னவெனில் அவர்களால் இப்பொழுது அந்த அவர்களுடைய கேள்வியை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் உற்பத்தியை மேற்கொள்ள முடியாத நிலையில் காணப்படுகின்றது. அந்த சந்தை வாய்ப்பை நல்ல முறையில் சர்வதேச ரீதியாக ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றனர்.
அதாவது இப்போ அவர்கள் பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவற்றை ஈடு கொடுப்பதற்கு அவர்கள் உற்பத்தி இல்லை.
இருக்கின்றார்.
பொதுவாக நாங்கள் இங்கே பார்க்கலாம், இங்கேயும் மாம்பழத்தை நசுக்கி அதை பழச்சாறாக செய்கிறோம். அதே போல் வேறு நாடுகளிலிருந்து வருகிற அதே மாம்பழங்கள்லாம் அங்கே போத்தலில் அடைக்கப்படுகிறது. அதனால் எங்களுடைய உற்பத்தியை விரும்பி உண்பவர்களை காட்டிலும் வெளியிடத்திலிருந்து இறக்குமதி செய்வற்றை நாடுகளே அதிகம். ஆனால் இப்பொழுது அந்த நிலைமை மாறி வருகிறது. இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் இங்கே உற்பத்தி செய்யப்படுகிற கூழுக்கு அதிக கிராக்கி இருக்கிறது, எல்லாம் காவல் இருக்கிறார்கள். இங்கே செய்யப்படுகிற பனைமர உற்பத்திகளுக்கு அதிக கிராக்கி இருக்கிறது, எல்லோரும் காவல் இருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலைமை மாறிக்கொண்டிருக்கிறது. இப்படி மாறுகிற பொழுது எங்களுடைய பொருளாதாரத்தை நாங்கள் மீண்டும் கட்டியெழுப்பலாம் என்ற நம்பிக்கை ஒன்று இருக்கிறது. இதே போல் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் கற்கின்ற காலத்திலே முகாமைத்துவத்திற்குள் உங்களை ஈடுபடுத்தி கொண்டு இப்பொழுது ஒரு பெரிய இடத்துக்கு வந்திருக்கிறீர்கள். இதனுடைய பின்னணியில் யார் யாரெல்லாம் இருக்கின்றார்கள்?
உண்மையில் நான் இந்த நிலைக்கு வருவதற்கு எனது தந்தையார் தான் முதலில் காரணம். தந்தையார் உண்மையில் ஒரு அரச உத்தியோகத்தராக இருந்து அந்த அவருடைய சம்பளம் எங்களை படிப்பிப்பதற்கு காணாமல் இருந்தது. அதேபோல அவர் ஒரு விவசாயத்தினை பின்னர் ஆரம்பித்து எங்களில் இந்த கல்வியே முக்கியத்துவம் என்றதில் என்னை நிறைய நிறைய வலுவூட்டியது எனது தகப்பனாரும் தாயாரும் தான். அந்த வகையில் நான் இந்த நிலைக்கு இன்று வருவதற்கு எனது தாயாரும் தகப்பனாரும் அதேபோல் எனது மாமனார், அவர் இறந்து விட்டார். ஆனால் அவர் என்னுடைய அந்த முயற்சியை எனது கிட்டத்தட்ட நான் ஒரு 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பில் இருக்கின்ற பொழுதே அவர் என்னை இனங்கண்டு கொண்டார். நான் இந்த நிலைக்கு வருவேன் என்றதை அவர் எனக்கு எதிர்வு கூறியிருந்தார். அந்த நிலைக்கு நான் வந்திருக்கின்றேன்.
நிச்சயமாக குழந்தை பருவத்தில் இருக்கின்ற பொழுதே ஊட்டி வளர்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். பொதுவாக சிலர் நினைப்பார்கள் ஊட்டி வளர்த்தல் என்பது உணவு கொடுத்து வளர்த்தல் என்று மட்டும்தான் நினைத்துக் கொள்கிறார்கள். அப்படி அல்ல. ஊட்டி வளர்த்தல் என்பதில் இந்த அறிவையும் ஊட்டி வளர்க்கிறார்கள், அவருடைய இலட்சியங்களை அப்பொழுதே அடையாளப்படுத்துகிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுது ஒரு சிந்தனை ஆத்மார்த்தமாக வருகிற பொழுது நாங்கள் எங்களுடைய இலக்கு நோக்கியே பயணிப்பதற்கு எத்தடிப்போம். அவங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த இடத்திலே அடுத்ததாக உங்களை கற்பித்தார்கள் உங்களுடைய பெற்றோர்கள். உங்களுக்கு அதாவது உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் எப்படியெல்லாம் உருவாக்க வேண்டும் என்ற கனவுகளை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள்?
உண்மையில் எனக்கு 4 பிள்ளைகள், 2 ஆண் பிள்ளைகளும் 2 பெண் பிள்ளைகளும். எனது கணவன் கணனி யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய கணனி அலகினுடைய ஒரு கணனி பொறியியலாளராக காணப்படுகின்றார். அவரும் ஒரு முயற்சியாளராகவும் இருக்கின்றார்.
அந்த வகையில் எனது பிள்ளைகளை நான் உண்மையில் என்னுடைய நிலை வந்து கல்வியில் நல்லொரு நிலையை கொண்டு வர வேண்டும். அதேவேளை அவர்களுக்கு பல்வேறுபட்ட அனுபவங்களின் ஊடாக அவர்கள் நல்லொரு அன்பான பண்பான நல்லொரு ஆளுமை உள்ள மாணவர்களாகவும் பிரஜைகளாகவும் எதிர்காலத்தில் பல்வேறு வகையில் அவர்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு நிரந்தர ஆளுமையுள்ள வல்லுநர்களாகவும் வர வேண்டும் என்பதில் நான் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றேன். நிச்சயமாக அவர்கள் வைத்தியத்துறையிலோ அல்லது சட்டத்துறையில், முகாமைத்துவத்துறையில் நல்லொரு நிலையில் வருவார்கள், கணனித்துறையில் என்ற வகையில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
நிச்சயமாக பிள்ளைகளை எல்லோரையும் சமூகத்தில் முதலில் நாங்கள் மனிதர்களாக உருவாக்குவோம், முதலில் மனிதாபிமானம் மிக்கவர்களாக உருவாக்குவோம். நிச்சயமாக நீங்கள் அதை செய்து கொண்டிருக்கிறீர்கள். பல பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு வழிகாட்டுகிறீர்கள் என்று சொன்னால் அந்த வழிகாட்டலில் எத்தனை உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அறப்பணி ஒன்றே போதும் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் நினைத்தது போல உருவாக்குவதற்கு. சொல்வார்கள், மாதா பிதா செய்வது மக்களுக்கு என்று சொல்வார்கள். அது இரண்டு கருத்து இருக்கிறது. நல்லது செய்தால் பிள்ளைகளுக்கு நல்லது வரும், கெட்டது செய்தால் அது பிள்ளைகளுக்கு கெட்டது வரும். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில் பிள்ளைகளை நீங்கள் எப்படி உருவாக்க வேண்டும் நினைக்கிறீர்களோ அதே போல் அவர்கள் உருவாகுவார்கள். அந்த நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கிறது, உங்களுக்கும் இருக்கிறது. நிச்சயமாக அவர்களுடைய உருவாக்கத்துக்கு கடவுள் வழி செய்வார். ஆகவே நாங்கள் அழைத்த பொழுது இந்த கலையகத்துக்கு வருகை தந்து பல தளங்களில் இன்றைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தமான பிரச்சனைகள் தொடர்பிலும் பெண்களுடைய முன்னேற்றம், அவர்களுடைய தொழில் எப்படியெல்லாம் இருக்கிறது, அவர்களுக்கு எப்படி உதவிகளை செய்திருக்கிறீர்கள் என்று பல கருத்துக்களை இந்த இடத்திலே பதிவு செய்திருக்கிறீர்கள். ஒரு சிரேஷ்ட விரிவுரையாளராக கூட யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ வணிகப்படத்திலே கடமையாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் நாங்கள் உங்களுக்கு எங்கள் கலையகம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அம்மா.
நன்றி.
நல்லது நேயர்களே, பொதுவாக பார்க்கலாம், வலிகளை தாங்கித்தான் வாழ்க்கை, அவற்றை கடக்கிற பொழுதுதான் இலட்சியங்களை அடைய முடியும். இதற்கு பல பிரமுகர்கள் உதாரணம். இன்று வந்த பிரமுகர் கூட உங்களுக்கு உதாரணமாக இருக்கின்றார். அவை வருகின்ற கஷ்டங்களை கடந்து எங்களுக்கான லட்சியம் நோக்கி நாங்கள் பயணிப்போம் என்று நல்ல செய்தி இந்த காலை பொழுது தெரிவித்து மற்றும் ஒரு இன்றைய பிரமுக நிகழ்ச்சியில் உங்கள் யாவரையும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது பொன்ராசா கிருஷாந்த். வணக்கம்.